நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வழக்கில் உயர்நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு காவல்துறையில் புகார் அளித்திருந்தார். வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் தான் அளித்த புகாரை அவர் சமீபத்தில் வாபஸ் பெற்றுக் கொண்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்த புகாரில் இருந்து இந்திய தண்டனை சட்டம் முன்னூற்றி எழுபத்தி ஆறாவது பிரிவின்படி வழக்கு பதிவு செய்ததாக காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டது. இந்த நிலையில அவங்களே வாபஸ் பெற்றுட்டாங்களே அப்படின்னு சொல்லி இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும், இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சீமான் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அளித்த புகாரை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலேயே விஜயலட்சுமி திரும்ப பெற்றுக் கொண்டார். கடிதத்தின் அடிப்படையில் விசாரணை நடத்தி போலீசார் இந்த வழக்கை முடித்து வைத்துவிட்டனர். ஆனால் வேணும்னே இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க முடியாது அப்படின்னு, இதை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. அந்த வழக்குல தான் இன்று தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. மிரட்டல் அடிப்படையில சீமானுக்கு எதிரான புகாரை நடிகை விஜயலட்சுமி திரும்ப பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த பாலியல் வன்கொடுமை புகார் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமானது, அதனால தன்னிச்சையா இதை திரும்ப பெற முடியாது. விஜயலட்சுமி வாக்குமூலத்துல சொல்லி இருப்பது போல சீமானுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை காவல்துறையும் உறுதிப்படுத்தி இருக்கு. சீமான் மீதான இந்த வழக்கை ஆராய்ந்த பொழுது நடிகை விஜயலட்சுமிக்கு சீமான் மீது எந்த காதலும் இல்ல, திரைத்துறை தொடர்பான சிக்கலில் இருந்த அவரு திருமணம் செய்து கொள்வதாக கூறி உறவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. தன்னிடம் இருந்து பெருந்தொகை பெறப்பட்டதாகவும் ஏழு முறை வரை கருக்கலைப்பு செய்யப்பட்டதாகவும் விஜயலட்சுமி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை சீமான் மீதான புகாரை எளிமையாக விட்டுவிட முடியாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் அதிரடியாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க முடியாது அப்படின்றதையும் திட்டவட்டமாக இன்றைக்கு உயர்நீதிமன்றம் மீண்டும் சொல்லியிருக்கிறார்கள். இதனால் நாம் தமிழர் கட்சியில் தற்பொழுது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த வழக்கில் சீமான் குற்றவாளி அப்படின்ற ஒரு தீர்ப்பு வழங்கப்படுமா, அதற்கான முகாந்திரம் இருக்கிறதா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்களில் எழுந்து வருவதை பார்க்க முடிகிறது. அப்படி ஒருவேளை இருந்தால் சீமான் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் சமூக வலைதளங்களில் நிலவி வருவதை பார்க்க முடிகிறது. ஆனால் தற்போது வரை உயர்நீதிமன்றம் சொல்லியிருப்பதன்படி மிரட்டலின் அடிப்படையில் தான் அந்த புகாரானது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதை எளிதில் விட்டுவிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த வழக்கில் அடுத்து என்ன நடக்கிறது, சீமானுக்கு என்ன நேர போகிறது உள்ளிட்ட விவரங்களை அடுத்தடுத்து பார்க்கலாம்.